வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி வருது. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில கிருஷ்ண பரமாத்மாவை பூரண சரணாகதி அப்படிங்கிற மனநிலையோட நம்ம வணங்கும் போது நமக்கு என்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். பாரத போர் முடிஞ்சதும் பஞ்ச பாண்டவர்களினுடைய தேர் வரிசையா நிறுத்தப்பட்டது. அந்த காலத்துல ஒரு மரபு இருந்தது. என்ன மரபு அப்படின்னா, போர்ல வெற்றி அடைந்த பிறகு அந்த தளபதியினுடைய தேரை செலுத்தக்கூடிய தேரோட்டியானவன் தேரை விட்டு இறங்கி தேரோட அந்த தளபதியை ஒரு தடவை வலம் வந்து வணங்குவான். அந்த ஒரு மரபுக்காக பஞ்ச பாண்டவர்களினுடைய தேரும் வரிசையாக நிறுத்தப்பட்டது. முதல்ல தர்மரினுடைய தேர்ல இருந்த தேரோட்டி இறங்கி தேரோட தர்மரை சுற்றி வந்து வணங்குறான். அடுத்து பீமனுடைய தேரோட்டி இறங்கி தேரோட பீமனை சுற்றி வந்து வணங்குறான். அடுத்து அர்ஜுனனோட தேர் வருது. அர்ஜுனனோட தேர்ல தேரோட்டியா இருக்கிறது யாரு? சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா. அர்ஜுனன் நினைச்சானா, ஆஹா, உலகமே வணங்கக்கூடிய கிருஷ்ணன் இப்போ என்ன சுற்றி வந்து வணங்க போறான் அப்படின்னு நினைச்சானா. உடனே கிருஷ்ண பரமாத்மா மெல்ல ஒரு மந்தஹாசம் செய்து அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனா, கீழே இறங்கு அப்படின்னு. அர்ஜுனனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா இந்த கிருஷ்ணன் சுற்றி வந்து நம்மளை வணங்குவான்னு பார்த்தா நம்மளை இறங்க சொல்றான் அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. அர்ஜுனன் அப்படி மலைச்சு போய் நிக்க அர்ஜுனனோட குடுமிய புடிச்சு கீழே தள்ளினாராம் கிருஷ்ணர். அர்ஜுனன் தேரை விட்டு கீழே குதிச்சதும் கிருஷ்ணனும் தேரை விட்டு கீழே குதிக்கிறான். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் தேரை விட்டு குதித்ததும் தேரினுடைய உச்சியில இருந்த கொடியில ஹனுமார் இருப்பார். அந்த ஹனுமாரானவர் அந்த கொடியை விட்டு பறந்து போனாராம். அடுத்த நொடி அந்த தேரே பற்றி எரிஞ்சு சுக்கு நூறா வெடிச்சுதான். பார்த்த அர்ஜுனன் திணறி போயிட்டான். கிருஷ்ணரோட பாதத்துல விழுந்து, கிருஷ்ணா நீயே சரணாகதி அப்படின்னு, என்ன நடந்தது ஒன்னும் புரியலையே, ஏன் தேர் வெடிச்சது அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு கிருஷ்ணர் சொன்னார், அப்பா, இந்த தர்ம யுத்தத்துல கர்ணனை போன்ற பெரிய வீரர்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை எல்லாம் உன்னோட தேர் மேல போட்டாங்க. ஆனா அந்த அஸ்திரங்கள் எல்லாம் நான் உனக்கு துணையா, நான் தர்மத்துக்கு துணையா, உன் பக்கத்துக்கு துணையா நின்னதுனால உன்னை எதுவும் செய்யாமல் போயிடுத்து. இப்போ நான் இறங்கினேன் அப்படின்னா, நான் இந்த தேரை விட்டு இறங்கினேன் அப்படின்னா அந்த அஸ்திரங்கள் எல்லாம் தன்னுடைய வேலையை திரும்பி செய்ய ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நான் இறங்கி வலம் வந்து உன்னை வணங்கல. ஏன்னா நான் வலம் வந்து வணங்குற வரைக்கும் நீ தேர்ல இருக்கணும். அதுக்குள்ள இந்த கெட்ட அஸ்திரங்கள் எல்லாம் வெடிச்சு உனக்கே ஒரு ஆபத்து வந்துடும். அதனாலதான் உன்னை நான் வலம் வந்து வணங்காமல் உனக்கு அரணாக இருந்து உன்னை பாதுகாத்தேன் அப்படின்னு சொல்ற. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அர்ஜுனன் கிருஷ்ணனே சரணாகதி அப்படின்னு கிருஷ்ணரோட பாதத்துல விழுந்த போது அவனை நோக்கி வந்த அத்தனை விதமான கெடுதல்களையும் தான் ஏற்றுக்கொண்டு அத்தனை விதமான நன்மைகளையும் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் கொடுத்தார். அத போல அர்ஜுனனுடைய நிலையில இருந்து நாமும் கிருஷ்ணனை வணங்க பலவிதமான நன்மைகள் ஏற்படும், பலவிதமான தீமைகளும் நம்மை விட்டு விலகும்.